அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் என்று சொல்வார்கள். தரணி என்றால் உலகம். எங்கெங்க உண்மையிலேயே என்னுடைய வீட்டில் கூட என்னுடைய ராஜ்யம் இல்லை, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல என்னை மட்டம் தட்டக்கூடிய ஆள் தான் நிறையா இருக்கிறாங்க. சரியான வேலை இல்லை, சரியான வருமானம் இல்லை, நானே ஒரு கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு புலம்பி தவிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்குத்தான் இந்த ஒரு பதிவு. பணம் வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அந்த பணம் எந்த வழியில் வருன்றதான் யாருக்கும் தெரியாது, யார் மூலமாக கிடைக்குன்றதான் யாருக்கும் தெரியாது. இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பணவாசனுடைய ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவனுடைய அதிசார வக்ர பீச் பாருங்க பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Barani நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். கண்டிப்பாக Barani நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு காதல், அந்யூன்யம், எதிர்பார்ப்பு அதிகமான முறையிலேயே இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளாலும் நண்பர்களாலும் நல்லதும் கெட்டதும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் உங்கள் கைக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த அதிர்ஷ்ட நபர்கள் நான்கு பேர் யார் யார் என்பதை பார்க்க போகிறோம். முதல்ல Barani நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வரக்கூடியது கிருத்திகை நட்சத்திரம். இது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் தன நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அதனுடைய அடிப்படையில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் அல்லாது சூரியனுடைய பிற நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ சூரியனுக்கு உத்திரம் மற்றும் உத்திராடம், கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் உரித்தானது. அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் என்னைக்கெல்லாம் வருதோ ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்று நட்சத்திரம் வரும். அப்படி இந்த மூன்று நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று உங்கள் கைக்கு பணத்தை, ஒரு பொருளை, ஒரு வெற்றியை, ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பில் கிரகங்களுடைய சூழ்நிலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த கிரகங்கள். ஸோ அந்த மூன்று நட்சத்திரத்தில் வரும்பொழுது நீங்கள் ஒரு பண தேவைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு லோனுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, கிடைக்கும். கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க போகிறீங்களா, கிடைக்கும். சம்பள உயர்வுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, கிடைக்கும். ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். படிப்பு விஷயத்தில் தேர்வு எழுதுறீங்களா, நிச்சயமாக ஜெயிப்பீங்க. அப்போ இந்த மூன்று நட்சத்திர நாட்களை ரொம்ப ரொம்ப நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக நல்ல சம்பவத்திற்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள் மிக முக்கியமான முறையில் காரணமாக இருப்பார்கள். மேலும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உங்கள் குடும்பத்தில் ஒரு நபராவோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய வட்டாரத்திலோ இருந்தால் இவருடைய பழக்க வழக்கங்களை அதிகம் எடுத்துக்கிங்க, இவங்களுடைய தொடர்புகளை அதிகப்படுத்திக்கிங்க. ஏனென்றால் நிச்சயம் இவர்கள் மூலமாக தெரிந்த தெரியாமல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர்கள் மூலமாக உங்களுக்கு பண ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தொழில் பார்ட்னராக, வேலையின் ரீதியாக ஒரு தொடர்பாக இவர்கள் மூலமாக இருந்தால் நிச்சயம் இவர்கள் மூலமாக பெரிதளவு ஒரு பண ஆதாயம், பண லாபங்கள் நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இவங்களுடைய உறுதுணை கண்டிப்பான முறையில் இருந்தால் மிகப்பெரிய நல்லது. இது மட்டுமல்ல, சூரியனுடைய வீடு என்பது சிம்ம ராசி. அப்போ சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய, நீங்கள் அடையக்கூடிய சொத்துக்கள் விஷயத்தில் முதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் வரை இவர்களுடைய உதவி கண்டிப்பாக நம்ம இருக்கும். இவங்க வந்ததுக்கு பின்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் வெவ்வேறாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த நான்கு பேர் கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் சிம்மராசியில் பிறந்தவங்க, இந்த நான்கு பேர் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயம் பெரிதளவு ஒரு நன்மை நடக்கும். அதே போல தான் சூரியன், நீங்கள் தவறாமல் வணங்க வேண்டிய தெய்வம் சூரியன். நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்கின்ற பொழுது, அதுவும் செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். அதே போல் சூரியனுடைய புகைப்படங்கள் ஏதாவது இருந்தால் தாராளமாக நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல, business பண்ணக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரக்கூடிய சூரிய ஓரையில் சூரியனை சென்று வணங்குவது, உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்வது மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும். ஸோ அப்படி தொடர்ந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு மணி ஏழு மணி வரை சூரியனை வணங்கி அல்லது சூரிய நமஸ்காரம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். பண ரீதியான பிரச்சனை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கணும், எதிரி பிரச்சனை நீங்கணும், எனக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னா இந்த வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.